என் அன்பு பிள்ளையே, இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். பலமுறை உனக்கு உணர்த்தியுள்ளேன் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று. நடப்பவைகள் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எது உனக்கு நன்மை அளிக்குமோ அதையே நான் உனக்கு செய்வேன். என் வாக்கு என்றுமே பலிக்கும். கலங்காமல் இரு. கவலை உனக்கு எதற்கு தங்கமே? எதிர்கால பயம் வேண்டாம். இன்றைய நாளை நீ நிம்மதியுடன் வாழு. உன் எதிர்கால தேவைக்கு அனைத்தும் நான் பூர்த்தி செய்வேன். நான் உன்னை இரவும் பகலும் பிடித்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு மோசமான கட்டம் வரும். நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்பதை நான் அறிகிறேன். ஆனால் கவலைப்படாதே, உனக்கு எந்த தவறும் நடக்காது. நான் அனுமதிக்கவும் மாட்டேன். நிச்சயம் ஒரு நாள் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறிவிடும். உன்னை கஷ்டப்படுத்திய தடைகள் எல்லாம் நான் கலைத்து விட்டேன். உன் வாழ்வில் புதிய ஒளியை பரவ செய்வேன். நீ எவ்வளவு அன்பாக என்னை வணங்குகிறாய் அல்லவா? நான் நிறைவேற்றி தருவேன். உன் குடும்பத்தாரருக்கு நன்மை மட்டுமே நடக்கும். உன் நம்பிக்கை தோல்வியடையாது. உன் கண்களால் வெற்றி தருணங்களை நீ பார்க்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். உறவுகளுடன் கூடி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எந்த இடத்திலும் பேச்சில் கவனமாக இரு. சில உறவுகள் உன் பேச்சை தவறாக புரிந்து கொள்ளும். எனவே அவசியமற்ற விஷயத்தை பற்றி பேசாதே. புரிகிறதா உனக்கு? செலவுகளை திட்டமிட்டு செலவு செய். நிறைய செலவுகள் இருக்கிறது. முதலில் அதிகமாக செலவு செய்துவிட்டு பின்பு அவதிப்படாதே. திட்டமிட்டு செலவு செய். உனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். நெருங்கிய உறவுகள் என்று உன்னை காயப்படுத்திவிட்டால் அதை மன்னித்து விடு. என் அன்பு பிள்ளையே, உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. கர்ம வினைகள் அழிந்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றி நான் தருவேன். கொள். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. எதுவும் நடக்காது. யாமிருக்க பயமேன்?